Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் திருச்சிக்கு போக எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு. அப்போது திருச்சியின் சிறப்பான மலைக்கோட்டை மற்றும் அங்கே தாயுமானசாமி உச்சி பிள்ளையாரை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கிளம்பிட்டேன். இந்த மலைக்கோட்டை திருச்சியின் மையப்பகுதியில் தான் இருக்குது. காவிரி கரையில் வியப்பூட்டும் வகையில் வெளியூர்லேருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த மலைக்கோட்டையை தேடி அலைய தேவையே இல்லை. வெளியிலேருந்து வரும்போதே தூரத்துலேருந்தே பார்த்துடலாம். திருச்சி மாநகரின் மையப்பகுதியில், அதாவது இந்த குன்றின் மேல் விளக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் இது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சரி, காவிரி கரையில் இந்த குன்று எப்படி உருவாகுச்சு அப்படிங்கிற புராண கதை ஒன்று முதலே சொல்லிடுறேன். அதாவது இமயமலையில் ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் சண்டை நடந்துச்சான். அந்த சண்டையில் அந்த இமயமலை தொடர்லேருந்து சில பாகங்கள் இந்தியா முழுக்க சிதறி விழுந்துச்சான். அப்படி விழுந்ததில் ஒரு பகுதி தான் இந்த திருச்சி மலைக்கோட்டை குன்றுன்னு சொல்கிறாங்க. சரி, புராணத்தை இந்த இடத்துல விட்டுட்டு நம்ம இப்போ வரலாறுக்கு வந்துடலாம். திருச்சி மலைக்கோட்டைக்கு மெயினான இடம் ஒரு வாசல் இருக்குது. அதாவது மெயின் கார்டு கேட் அப்படிங்கிறாங்க. ஆங்கிலேயர் காலத்தில் வச்ச அந்த பேர் இன்றைக்கி வரைக்கும் தொடர்ந்து இருக்குது. ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த இடத்துல புதுப்படி சந்துன்னு சொல்லி கோட்டைக்கு போகக்கூடிய ஒரு குறுகலான சந்து இருக்குது. இந்த சந்தில் ஒரு 10 மீட்டருக்கு அந்த பக்கம் வாகனங்கள் எதுவும் போக முடியாது. படிக்கட்டு படிக்கட்டாக தான் இருக்கும். ஒரு காலத்தில் இந்த இடமெல்லாம் மலைக்கோட்டையுடைய சுற்றுச்சுவர்களாக இருந்தது தான். அதுக்கப்புறம் இப்போ ஆட்கள் இங்கே நிலங்களை வாங்கி வீடுகளை கட்டி குடியிருக்காங்க போல் தெரியுது. நான் அது வழியே என்ன இருக்குன்னு நடந்து போய் பார்க்கலாம்னு பார்க்க போகும்போது அந்த சுவர்களில் ஹிந்தி எழுத்துக்கள்லாம் இருந்துச்சு. ஒருவேளை வடமக்கள் இந்த பக்கம் வசிக்கிறாங்களா என்னன்னு தெரியலை எனக்கு. மலைக்கோட்டையோடைய, அதாவது ஒரிஜினல் கோட்டையோடைய சுற்றுச்சுவர்கள்லாம் இங்கே இருந்ததுக்கான அடையாளங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு தான் திருச்சி மாநகரத்தை விரிவுபடுத்தியிருப்பாங்க போல் தெரியுது. இப்போ அந்த கோட்டை சுற்றுச்சுவர்கள்லாம் இல்லை.
பக்கத்தில் கோட்டைக்கு வந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மேலே தெரியுது.
ஓ, இது வழியே வந்தோம்னா இங்கே ஒரு அகலமான ஒரு ரோடு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல ஒரு பழமையான கட்டடம் இருக்குது.
இந்த பக்கம் ஒரு பாதை போகுது.
அதுதான் இந்த கவர்மெண்ட் மியூசியமா அப்படின்னு தெரியல. யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள்.
இது பழைய காலத்து வீடுங்க மாதிரிலாம் இருக்குது. இந்த பக்கம் ஒரு தெரு போகுது. அப்போ இது இல்லை போல இருக்கே.
சரி, நம்ம வந்த வழியே திரும்பி போயிட்டு கார் எடுத்துக்கிட்டு மெயின் கார்டு கேட்டுக்கு போகணும்னு வரும்போது ஒரு பையன் வந்துக்கிட்டு இருந்தேன். சரி, அவன்கிட்ட கேட்போம்னு கேட்டால் அவன் வெளியூர் பையன் போல இருக்கு. அவனும் எங்களை மாதிரி கூகுள் மேப்பு போட்டு சுற்றிக்கிட்டே இருக்கான். சரின்னு நானும் சரவணனும் கார் எடுத்துக்கிட்டு மெயின் கார்டு கேட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ ரோடு பணிகள் நடந்துகிட்ருக்கு போல இருக்குது. கொஞ்சம் போக்குவரத்து சிரமம் இருந்துச்சு.
திரும்புகள் இந்த மலைக்கோட்டை செல்லும் வழி இந்த போட்டிருக்குல்ல.
திருச்சியிலையும் விருதுநகர் மாதிரியே வெயில் அடிக்குதே.
இந்த மலைக்கோட்டைக்கு வர்றதுக்கு எத்தனை சுற்று சுற்ற வேண்டியிருக்கு, பூரா சந்து சந்தாக இருக்கு.
மலையை முதல் கீழே ஒரு சுற்றினா தான் கோட்டையை பிடிக்க முடியும்.
அதானே. இது ஒரு கோயில் இருக்குடா, சனீஸ்வரன். கரெக்ட்.
முனீஸ்வரன்.
சரி, முனீஸ்வரன் கோயிலுங்கிறது கரெக்டு அவங்க சொன்னது.
வந்து விட்டோம், வென்று விட்டோம்.
இந்த தாயுமானவர் கோயில் எல்லாமே இங்கே தான் இருக்குது.
பஸ்ஸில் வரவங்க அந்த நான் முதல்ல காட்டினல புதுப்படி சந்துன்னு, அது வழியாக நடந்து போயிருங்க. சொந்த வாகனத்தில் வரவங்க இந்த முனீஸ்வரன் கோயில்கிட்ட வந்து தான் நீங்கள் கார் எதுவும் நிப்பாட்ட முடியும், வேறு வழியே கிடையாது. இந்த முனீஸ்வரன் கோயிலிருந்து இந்த பக்கமாக அந்த ரோடு போகுதுல, இதில் போனோம்னா தான் மலைக்கோட்டைக்கு போக முடியும்.
பாப்பா, இதுதான் மலைக்கோட்டைக்கு போகிறது. இது வழியாக தான் நம்ம வந்து மலைக்கோட்டைக்கு போகணும்.
இந்த ரோடை நல்லா பார்த்துக்குங்க. இதுக்கு கீழே ஒரு புதையுண்ட வரலாறு இருக்குது. மலைக்குன்றுக்கு சுற்றி கோட்டை எழுப்பப்பட்டிருக்கு. அதை சுற்றி அகழிகள் இருந்திருக்கு. அதெல்லாம் இந்த பகுதிகளில் தான் இருந்திருக்கு. நகர விஸ்தரிப்புக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லி அந்த கோட்டையை இடித்து அகழிக்குள்ளே போட்டு மூடி இந்த மாதிரி வீடுகள் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
பாறை மாதிரி இருக்குது. ஏ தம்பி, மேலே போகிறதுக்கு எது பாதை? இதுதானா? தேங்க்ஸ்ப்பா.
காலம் எப்படி தான் வரலாறை புரட்டி போட்டிருக்குன்னு பாருங்கள். இந்த ரோட்டுக்கு கீழே தான் அந்த அகழியே இருந்துச்சான்.
இப்படி வீடுகள்லாம் வந்து இப்படி படி மாதிரி வச்சு வச்சு இப்படி மேலே ஓடி, அதாவது ஒரு மேடு தான் போல் இருக்குது. இந்த மேட்டில் தான் இந்த தெருவே அமைஞ்சிருக்கு போல இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. தொல்லியல் துறை ஏதோ போட்டு வச்சிருக்கு. இந்திய தொல்லியல் துறை சார். ஒரு மேட்டில் இது இருக்குது இந்த தெருவு.
விக்கிபீடியாவில் இருக்க பழைய படங்கள் அல்லது பழைய யூடியூப் வீடியோஸில் இருக்க படங்கள் மாதிரி இப்போ கிடைக்காது. இப்போ பாருங்கள், ஒரு காட்சி காட்டுறேன். இப்படித்தான் தெரியுது. அந்த இவ்வளோ தான் எடுக்க முடியுதுன்னா பார்த்துக்குங்க. இந்த குன்றின் மேல் உள்ள இந்த கோட்டையை முதன் முதல்ல பல்லவர்கள் தான் தொடங்கியிருக்காங்க. வாங்க, இனி நம்ம மெயின் கேட்டுக்கு போகலை.
இதுதான் தருமபுர ஆதீனம் மௌன மடம்.
நான் புத்தகம் எழுதும்போது என்னை ஊக்குவித்து எனக்கு உறுதுணையாக இருந்த திரு ஆதி பாலசுந்தரனார் அவர்களுக்கு இந்த மடத்திலிருந்து விருதுகள்லாம் கொடுத்துருந்தாங்க.
இதுதான் அருள்மிகு ஸ்ரீ தாயுமான சுவாமி திருக்கோயில், மலைக்கோட்டை, திருச்சி. இந்த கோயிலுக்கு நான் வந்து பார்க்கணும்னு தான் நினச்சேன்.
ஏதோ திருவிழா மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ளே படி மாதிரி மேலே போகுது. ஆனால் இது வழியே போனால் அங்கே போகலாமா என்னன்னு தெரியல. இது ஒன்றும் புரியவே மாட்டேங்குது. டேய் டேய் பாப்பா, இந்த படி வழியே போனால் மலைக்கோட்டைக்கு மேலே போக முடியுமா? ஆனால் செருப்பு எல்லாம் இங்கே விட்டுட்டு போயிடணும், இங்கே விட்டுட்டு போயிடணும். Thank you.
So மலைக்கோட்டையோட entrance இதுதான். உள்ளே நுழைஞ்சதுமே இப்படி ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல தான் யானையை நிப்பாட்டி ஆசீர்வாதங்கள் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலையே ஒரு கடை இருக்குது. அதில் வேண்டிய பொருட்கள் இருக்குது. அதாவது பூஜைக்கு தேவையான பொருட்கள் அதில் வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துக்கு போனோம்னா அங்கே இருக்க எல்லாத்தையும் அதை என்னென்னு பார்த்து அனுபவிச்சுட்டு வரணும் இல்லையா? அதனால் சரவணனை கூப்பிட்டு போட ஆசி வாங்கிட்டு வாடா யானைகிட்டுன்னு அனுப்பிவிட்டேன். யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறவங்க அவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வராங்க. சரவணை ஆசி வாங்குறத நான் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். அப்புறம் நான் போய் ஆசி வாங்கும்போது ஃபோட்டோ எடுறேன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் யானை பாகன்னு விட மாட்டேன்ட்டார். இப்போ மலை மேலே நம்ம படி ஏற ஆரம்பிக்கலாம். தற்காலம் இந்த குன்றில் உள்ள கோயில்கள் இப்படி பிரித்து வச்சுருக்காங்க. அதாவது கீழே மாணிக்க விநாயகர், மேலே உச்சி பிள்ளையார், நடுவில் தாயுமானவர், அந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ நாம் இந்த வரலாறு கொஞ்சம் பார்க்கலாம், அதுதானே முக்கியம். பல்லவர்கள்ட்ட இருந்து பாண்டியர்கள் இந்த கோட்டையை பறிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் பாண்டியர்கள்ட்ட இருந்து சோழர்கள் கைக்கு மாறி இருக்கு. அப்புறம் சோழர்கள்ட்ட இருந்து விஜயநகர பேரரசு குரூப் வந்து அடித்து பிடிச்சி பிடுங்கிட்டாங்க இவ்வளோ இருக்குது. இப்படி ஒரு சிறப்பான கோட்டை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு டெல்லி சுல்தான்கள் என்ன பண்ணியிருக்கான், மாலிக் கபூருங்கிறவன் தலைமையில் ஒரு டீமை அனுப்பி பிடுங்கிட்டாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு அம்மா படியில் பின்னாடி கூடி இறங்கி வராங்க.
பின்னாடி எதுக்கு இறங்குறது? அது என்ன ஏதாவது இருக்கா?
காலு நானும் ஒருத்தவங்க கேட்டுதான் இருந்தேன். காலு இறங்குறப்ப மடங்கி மடங்கி இறங்குறோம் இல்லைங்களா,
அதனாலயா? சரி சரி சரி.
இறங்குன மாதிரியே தெரியாது.
ஓஹோ, அதுதான் மேட்ரா. அட,
முழங்கால் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது நல்ல ஐடியாவாக இருக்கே.
சூப்பர்.
இந்த கோட்டைக்கு இவ்வளவு பெரிய வரலாற்று முக்கியத்துவம் இருந்தாலும் இங்கே உள்ள இந்த தாயுமானவ சுவாமிக்கு மட்டும் ஒரு கதை சொல்லப்படுது. என்னன்னு பாருங்கள். ஒரு கர்ப்பிணி பெண்ணும் அவருடைய தாயாரும் காவிரியை கடக்க முற்படும் போது ஒரு ஆள் இந்த பக்கமும் ஒரு ஆள் அந்த பக்கமும் மாட்டிட்டாங்க. அப்போ வெள்ளம் வந்துருச்சான். அந்த சமயத்தில் இறைவன் அவங்க அம்மா மாதிரியே தோன்றி அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வைத்தியம் பார்த்து மகப்பேறு செஞ்சாராம். அதனால் அவர் தாயுமானவர்னு அழைக்கப்படுறாருன்னு சொல்கிறாங்க.
இது சம்மந்தமாக ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் ஒருத்தர் இப்படி கமெண்ட் பண்ணியிருந்தார். ஆனால் அவருக்கு யாரும் பதில் சொல்லலை. அதாவது இந்த கோட்டைக்கு உள்ள ஒரு குகைக்குள்ள ஒரு இஸ்லாமிய பெரியவர் தவம் செஞ்சுருந்தாராம். இந்த பகுதியை ஆண்ட மன்னனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு அவர்கிட்ட வந்து ஆசி வாங்கிட்டு போனதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததாம். அதனால் அவர் தாயுமானவர்னு அழைக்கப்பட்டார்னு சொல்லப்படுது. ஆனால் அந்த பகுதியை இப்போ கம்பி வேலி போட்டு மூடி வச்சிருக்கதாக சொல்கிறாரு. அந்த பகுதிக்கு யாரையும் அனுமதிக்கிறது இல்லைன்னு சொல்கிறாரு. இப்போ நான் மூணாவது கட்டத்துக்கு வந்து நிற்கிறேன். வரலாறு முக்கியம் அமைச்சரே அப்படின்னு சொன்னது போல் நான் இப்போ வரலாறை தொடர்றேன். நான் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தேன்னா இப்போ தாயுமானவரை பார்த்துருப்பேன். இப்போ தான் நட சாத்தியிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டு வெளியிலேருந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஊழியர் வந்து கேட்டை பூட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். எனக்கு கொஞ்சம் அன்லக்கு தான் நான். ஓகே, இந்த இடத்துலேருந்து நான் லெஃப்ட் எடுத்து போனேன்னா அம்மன் கோயிலுக்கு போகலாம்.
போடா, நீ போடா மேலே.
ஆனால் நான் வலது பக்கமாக தான் போகணும். இந்த படி வழியாக ஏறி போனால் உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகலாம்.
நீ தான்டா இன்னைக்கு ஹீரோ. ஆ ஓடுறேன், தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிற.
அந்த சரவணன் போயிட்டுருக்கான்ல, அதுக்கு லெஃப்ட் சைடு தான் பல்லவர் குடைவரை கோயில் இருக்குது.
எம்மே.
அதை நான் திரும்பி வரும்போது காட்டுறேன். வரலாறை நாம் இந்த பல்லவர்களிருந்து தான் தொடங்கணும் இல்லையா? இப்போ நம்ம விஜயநகர பேரரசிட்டிருந்து தில்லி சுல்தான்கள் இந்த கோட்டையை பிடிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் விஜயநகர பேரரசுக்காரவங்க தில்லி சுல்தான்டிருந்து இந்த கோட்டையை மீண்டும் கைப்பற்றிடுறாங்க. அப்படியே உஷாரான இந்த விஜயநகர பேரரசு ஆட்கள் வடக்கிருந்து அடிக்கடி இப்படி போர் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்களை தடுக்கிறதுக்கு ஒரே வழி இந்த பகுதியில் இருக்க மதுரை நாயக்கர்கள்ட்ட இந்த ஆட்சி பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. இந்த மதுரை நாயக்கர்கள் தான் இந்த கோட்டையை டெவலப் பண்ணியிருக்காங்க. சுற்றி கோட்டை கட்டியிருக்காங்க, அகழி வெட்டியிருக்காங்க. இந்த ஊரையே பயங்கரமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. நாடும் செழிப்பாக இருந்திருந்திருக்கு. இந்த நிலையில தான் மதுரை நாயக்கர்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றியிருக்கு. நாம் ஏன் இப்போ இங்கே விஜயநகர பேரரசுக்கு கீழே இருக்கணும், நாமளே தனியாக ஆட்சி செஞ்சானே அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி அவங்கள எதிர்த்துட்டு இவங்களே தனியாக பிரகடனம் பண்ணிக்கிட்டாங்க. அன்று முதல் நாயக்கர்கள் வசம் வந்துருச்சு இந்த கோட்டை. இப்போ நான் வரலாறை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு அடிப்பகுதிக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இடம்லாம் இருக்கும், கடைகள்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இந்த இடத்துலேருந்து திருச்சி மாநகரத்தை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். அதாவது வியூ பாயிண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரு 437 படிகளுக்கு இருக்கான். அதனால் நிறைய பேர் தொடர்ந்து ஏற முடியாதுல்ல, அதனால் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நேரம் உட்கார்ந்துருந்துட்டு அப்புறமா ஏறி போவாங்க.
உச்சி பிள்ளையார் கோயில் வியூவை பாருங்கள், கீழேருந்து பாருங்கள், நம்ம மேலே ஏறி பார்க்கலாம். இந்த படிகள் பெருசாக இருக்காது, சின்ன சின்ன ஒரு அரை அடி உயரத்தில் தான் படிகள்லாம் இருக்கும். நல்லா நீட்டாக ஏறி போகலாம், முடியாதவங்க கூட ஏறிடலாம். இந்த படிகளில் ஏறுறதுக்கு இறங்குறதுக்குன்னு பிரிச்சே வச்சுருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு தேங்காய் உடைக்கிற வேண்டுதல் இருந்தால் உடச்சிக்குங்க. வெளி மாநிலம் மட்டுமல்ல, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் இதை பார்க்குறதுக்காக வந்து போகிறாங்க. நீங்கள் இந்த படிகளில் எங்கே நின்று பார்த்தாலும் காவிரியின் அழகை முழுமையாக கண்டு ரசிக்க முடியும். அதுக்கு நீங்கள் போகும்போது காவிரியில் தண்ணி இருக்கணும். எனக்கு அந்த அதிர்ஷ்டம் இருந்தது. இங்கேருந்து பார்த்தா அந்த காவிரியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அந்த பாலங்கள் இருக்குல்ல, அதுவும் ஒரு அழகாக தெரியும். ஒரு 2-3 இடங்கள் அந்த பாலம் தெரிகிறது வித்தியாசமாக இருக்கும். இப்போ தான் மதுரை நாயக்கர்கள் வரலாறில் ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் வருது. மதுரையை ஆண்ட நாயக்கர்களில் திருமலை நாயக்கருக்கு அப்புறம் ராணி மங்கம்மாள் தான் ரொம்ப ஃபேமஸ்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ராணி மங்கம்மாள் ஆட்சி பொறுப்புக்கு வரும்போது அவர் பையன் சின்ன பையனாக இருந்ததுனால பெரிய ஆளாக வர்ற வரைக்கும் அவங்களே ஆட்சியில் இருந்திருக்காங்க. பெரிய ஆளாக வந்ததுக்கப்புறம் அந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காரு, ராணி மங்கம்மாளுங்கிற தாயாரை ஒரு ரூம்குள்ளே அடைச்சி வச்சுட்டாருன்னு சொல்லுறாங்க. சரியாக உணவளிக்கலை, அது இதுன்னு ஏதோ சொல்கிறாங்க. அது உறுதிப்படுத்தப்பட்டதா இல்லையா எந்த தகவலும் இல்லாதனால கேசியங்களாக போய்கிட்டே இருக்குது. இங்கேருந்து காவிரிக்கு அந்த பக்கம் பாருங்களேன், ஸ்ரீரங்கம் தெரியுதா? ஒரு வழியாக நான் உச்சி பிள்ளையாருக்கு பக்கத்தில் வந்துட்டேன். இந்த இடத்துக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் எல்லாருமே பட்டுன்னு உள்ளே போயிட மாட்டாங்க. அங்கே அப்படியே சுற்றி ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிடுவாங்க. திருச்சி மாநகரத்தோடைய மொத்த அழகையும் பார்த்து ரசிப்பாங்க. இது வரைக்கும் இந்த காட்சிகளை பார்க்காத சேனல் நண்பர்களும் பார்வையாளர்களும் நீங்களும் பார்த்து ரசிச்சுக்குங்க. இதுதான் பிள்ளையாரை அடையக்கூடிய ஃபைனல் படிகள், பார்த்துக்குங்க. அவ்வளோதான். அப்பாடா, கோயில் வாசலுக்கே வந்துட்டேன். அது வரைக்கும் திக்கி திணறி வரவங்க கூட இந்த இடத்துக்கு வந்தவொடனே குயிக்காக மேலே ஏறிடுவாங்க, இந்த வந்தாச்சுன்னு. இங்கே உள்ளுக்குள்ளே, அதாவது கர்ப்பகிரகம், பிள்ளையாரை வந்து நம்ம படம் எடுக்க முடியாது, அது முதலே சொல்லிடுவாங்க. இது வந்து பிள்ளையார் கோயிலில் டாப்பில் உள்ள சுற்றுப்பிரகாரம். அந்த வலதுகை பக்கத்தில் தான் பிள்ளையார் இருக்கார். அவரை சுற்றி இப்படி ஒரு பேசேஜ் இருக்குது. அது வழியாக அந்த பக்கம் கூடி சாமி கும்பிட்டு இந்த பக்கம் கூடி சுற்றி வந்து இந்த இடத்துல உட்காந்துக்கிடுவாங்க கொஞ்சம் நேரம். இங்கே சும்மா சொல்லக்கூடாது, இங்கே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு காற்று வந்துக்கிட்டே இருக்கும். படிகளில் ஏறி தவிச்சு போய் வந்தவங்களுக்கு அது ஒரு சூப்பரான அனுபவமாக இருக்கும்.
இப்போ நாம் மலைக்கோட்டை உச்சியிலிருந்து பிள்ளையார் கோயிலிருந்து அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோட்டை, அந்த கோவில், மதில்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். டாப் வியூ நல்லா இருக்கா? ட்ரோன் கேமரா இல்லாமல் ட்ரோன் மாதிரி எடுத்துருக்கோம் பாருங்கள். சரவணே ஒரு சிறந்த பக்தன் அப்படின்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ என்ஜாய் பண்ணுறேன் அந்த டூரை. அவ்வளோதான், பிள்ளையார் தரிசனம் முடிஞ்சிருச்சு. இப்போ நாம் கீழே இறங்கணும். வரலாறுல கொஞ்சம் போல் பாக்கியும் இருக்குது, அதையும் பார்க்கணும்.
ஏம்மா
அடே தம்பிகளா, கொஞ்சம் ஓரமாக நின்று படம் எடுங்கப்பா. எங்களை மாதிரியே நிறைய பேர் உச்சி பிள்ளையாரை பார்க்குறதுக்கு உச்சி வெயிலில் வந்திருக்காங்க. வெயிலில் பாறையில் நடந்து வரும்போது கால் சுடும் இல்லையா, அதுக்காக அந்த டின் ஷீட் போட்டு அங்கங்கே நிழல் இதெல்லாம் வச்சுருக்காங்க.
போன பிள்ளைகள் போயிடாம.
பிள்ளையாரை ஒரு லாங் வியூ பாருங்கள். இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையுடைய அரண்மனை கோபுரமும் அந்த பக்கத்தில் பிள்ளையார் கோயிலும் பார்க்குறது கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறது. பாருங்களேன், நீங்களே பாருங்களேன். இந்த நடுவில் வச்சுருக்கிற டின் ஷீட்டு இப்போ போட்டதாக இருக்கும். இந்த மலைக்கோட்டை ஒரு சிறப்பு வாய்ந்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய மன்னர்களுடைய வரலாறு இருக்குது. அதே நேரத்தில் புராண இதிகாசங்களையும் கலந்துருக்காங்க. இப்போ நான் படி இறங்கி வந்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் இந்த காட்சிகள். அங்கே இங்கே மண்டபங்கள் இருக்குது, இந்த கற்கள் குடையப்பட்டு இருக்குது. இத்தனை மன்னர்கள் படையெடுத்திருக்காங்க, ஆண்டு இருக்காங்க. ஆனால் பல்லவர் குடைவரை, பாண்டியர் குடைவரை தவிர வேறு எந்த தகவலையும் பார்க்க முடியலை. இப்போ நான் விடுபட்ட வரலாறை தொடர்றேன். மதுரை ராணி மங்கம்மாள் பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா, அவங்க கதை அப்படியே விட்டு போச்சு. அதுக்கப்புறம் அவங்கள பற்றி ஒரு தகவலும் இல்லை. ஆனால் இப்போது நீங்கள் ராணி மங்கம்மாளுங்கிற பேரில் சத்திரங்கள் இருக்கிறத பார்க்க முடியும். நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் கடைசி ராணியான ராணி மீனாட்சிங்கிறவங்க இந்த கோட்டையை ஆண்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் ஆற்காடு நவாப்புகளில் ஒருத்தன், அதாவது சந்தா சாஹிப்புங்கிறவன் இந்த பகுதிக்கு படையெடுத்து வந்து இந்த ராணி மீனாட்சியை சீட்டிங் பண்ணியிருக்கேன். அதாவது ஏதோ ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கேன். அந்த ஒப்பந்தப்படி அவங்க இணைஞ்சிட்டாங்க. இங்கேயே வச்சு சரி இப்போ ஆட்சி பொறுப்பணியே வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு அவங்க இருந்திருக்காங்க. ஆனால் அவன் சீட்டிங் பண்ணிட்டான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அதனால் அவங்க உயிரை மாச்சிக்கிட்டாங்கன்னு சொல்லப்படுது.
ராணி மீனாட்சியை சீட் பண்ண அந்த சந்தா சாஹிப்பு ரொம்ப நாள் ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல. அரசியலில் எத்தனுக்கு எத்தனை இருப்பான்ல. சந்தா சாஹிப்புடைய மாமனான ஆற்காட்டு அலியோ என்னமோ சொல்கிறாங்க. அந்த ஆள் படையெடுத்து வந்து சந்தா சாஹிப்பை தோக்கடித்து மலைக்கோட்டையை கைப்பற்றிட்டான். அந்த ஆற்காட்டு அலிக்கு ஹெல்ப் பண்ணது யார் தெரியுமா? சாட்சாத் பிரிட்டிஷார் தான். ஆங்கிலேயர் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறாருன்னா என்ன அர்த்தம் தெரியும்ல? கொஞ்ச நாளில் அவரை கவுத்தி விட்டு அவங்க அதை பிடிச்சிக்கிருவாங்க. இப்போ கூட அரசியலில் நீங்கள் இதெல்லாம் பார்க்க முடியும். அந்த அலியை கவுத்துனது யாருன்னா ராபர்ட் கிளைவ். வரலாறுல நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க. ராபர்ட் கிளைவ் இந்த கோட்டையை பிடிச்சதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இந்த கோட்டை இருந்தது. இதை பாருங்கள், இது வந்து பல்லவர் குடைவரை. இதை ஒன்றும் பண்ண முடியலை. இதை தவிர நவாப்பு, ஆங்கிலேயர், தில்லி சுல்தான்னு யார் யாரோ ஆண்டிருக்காங்க. அவங்கள பற்றி எந்த குறிப்புகளையும் இங்கே நம்ம பார்க்க முடியலை. ஒருவேளை சுற்றுலா பயணிகளுக்கும் மற்றவங்களுக்கும் இவங்க வந்து போகிற அந்த பாதை இல்லை, அது இல்லை, மற்ற இடங்களில் வேறு எங்கேயாவது இருக்கும், அதை பார்க்க அனுமதி இல்லையா என்னன்னு தெரியலை. இங்கே யாரும் போயிருக்க மாட்டாங்க. அவருக்கு காலு பொசுக்கி எடுத்துருச்சு. ஓட்டத்தை பார்த்தீங்களா? தாயுமானவர் சன்னதி திறக்காமல் இருக்குது. ஆனாலும் பக்தர்கள் காத்திருக்காங்க, திறந்த பிறகு பார்த்துட்டு போவோம் அப்படின்னு. சரி, நாம் வந்த வழியாக திரும்பி போவோம். இது வழியாக மேலே ஏறி போகும்போது ரெண்டு பெண்மணிகள் சொன்னாங்க இல்லையா, இப்படி பின்னாடி ஓடி இறங்கி வந்தால் கால் வலிக்காது அப்படின்னு சொல்லி. அது எப்படி பார்க்காம பின்னாடி ஓடி இறங்குனாங்கன்னு நானும் செக் பண்ணி பார்த்தேன். அது நமக்கு சரிப்பட்டு வராது. இந்த இடத்துல இப்படி முருகன், சித்தர் இதுகெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இது பிற்கால சேர்க்கைன்னு நான் நினைக்கிறேன். இந்த குன்றை குடைந்து இப்படி குடைவரையாக மாற்றியவர்கள் பல்லவர்கள்னு சொல்லப்படுது. குடைவரை கோயில்களில் பிரசித்தி பெற்றவங்க பல்லவர்கள் தான். அவங்களை காப்பி அடித்து பாண்டியர்களும் கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க. ஸ்கூலில் படிக்கும்போது உங்களுக்கும் தமிழ் பாடத்தில் மனப்பாட பகுதியை அந்த பராபர கண்ணி இருந்திருக்கலாம். தாயுமானவர் தான் இப்படி பாடியிருப்பார். நெஞ்சகமே கோவில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூஜை கொள்ள வாராய் பராபரமே அப்படின்னு பாடியிருப்பார்னு நாம் படிச்சிருக்கோம். இந்த நூற்றுக்கால் மண்டபம் யார் காலத்தில் கட்டினதுன்னு தெரியல. பூட்டி போட்டிருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தா சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. பார்த்தீங்களா? இந்த அமைப்பு முறையெல்லாம் பாண்டியர் காலத்து அமைப்பு முறைகள் தான். இந்த நூற்றுக்கால் மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதி இருக்குது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருந்துட்டாலே அது பாண்டியர் காலம்தான். அதில் எந்த சந்தேகமும் இருக்க வாய்ப்பே இல்லை.
இதை ஏன் நான் உறுதியாக சொல்கிறேன்னா, நாயக்கர்கள் வந்து அம்பாளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. மற்றபடி நவாப்பு, சுல்தானு, ஆங்கிலேயர்கள்லாம் இதை ஆண்டிருப்பாங்க, அனுபவிச்சிருப்பாங்களே ஒழிய அவங்க எதுவும் செஞ்சுருக்க மாட்டாங்க இதில். ஆனால் காழ்ப்புணர்ச்சியில் எதையும் சேதப்படுத்தலை பார்த்தீங்களா? தில்லி மராத்தியம்னு பலதரப்பட்ட மன்னர்களால் படையெடுக்கப்பட்டு வந்த இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை இப்போது எந்த கோட்டை கொத்தளமும் இல்லாமல் ஒரு மலை கோவிலாக மட்டும்தான் இருக்குது. நான் கீழே இருந்து மேலே அப்படியே மலைக்கோட்டையை உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் அங்கிருந்து புறப்படும் போது இந்த மலைக்கோட்டையில் ஏன் இந்த நான் போய் வந்த வழி தவிர மற்ற பகுதிகளுக்கு மக்களை அனுப்ப மாட்டேங்கிறாங்கங்கிற குழப்பம். அப்புறம் ராணி மீனாட்சி எப்படி ஏமாற்றப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு சங்கடம். இந்த ரெண்டு உறுத்தல்களோடு நான் இங்கேருந்து புறப்பட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.